டாக்டர், நான் சிக்ஸ் மந்த்ஸாக பேபிக்காக பிளான் பண்ணுறேன். இன்றைக்கி எனக்கு பீரியட்ஸ் ஆகிடுச்சு. எல்லாரும் என்னை கேட்குறாங்க, எனக்கு ரொம்ப டவுனாக ஃபீல் பண்ணுறேன். இப்படி ஒருத்தங்க மெசேஜ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான சுச்சுவேஷன் உங்களால் நிறைய பேருக்கு வரலாம். ஃபஸ்ட்டு ஒன்று வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்மளுடைய சொசைட்டியில் baby ஒருத்தங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுனாலே baby எப்போ baby எப்போன்னு கேட்குற கொஸ்டின் வந்து ரொம்ப ரொம்ப காமன். ஸோ அதுக்காக ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. ஏன்னா ஸ்ட்ரெஸ்ஸே உங்களுடைய பேபிக்கான சான்சஸை வந்து கம்மி பண்ணிடும். இன்னொரு ஒரு அறிவியல் உண்மையை நீங்கள் கட்டாயமாக நீங்களும் புரிஞ்சுக்கோங்க, உங்கள் வீட்டில் உள்ள பெரியவங்களுக்கும் எடுத்து சொல்லுங்கள். என்ன அப்படின்னா, ஒரு தம்பதிக்கு வந்து ஒரு மாதத்தில் எல்லாமே கரெக்டாக இருக்குன்னா கர்ப்பமாகறதுக்கான வாய்ப்பு எவ்வளோ தெரியுமா? கட்டாயமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையாது. கேட்டால் ஆச்சரியப்படுவீங்க, டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான், மேக்ஸிமம் ஃபார்ட்டி பர்சன்ட் தான். அப்போ ஒரு தம்பதி குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு மாதம் ட்ரை பண்ணுறாங்க, ஒரு ஒரு வருஷம் ட்ரை பண்ணுறாங்கன்னா அதில் ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ தான் அவங்களுக்கு கர்ப்பமடைவதற்கான வாய்ப்பு இருக்கும். ஸோ இந்த அறிவியல் உண்மையை எல்லாரும் புரிஞ்சுக்கணும். ஸோ புதுதாக கல்யாணம் ஆயிருக்கு இல்லை பிளான் பண்ணுறாங்கன்னா அட்லீஸ்ட் அவங்களுக்கு ஒரு ஒன் இயராவது ஒரு டைம் கொடுங்க, ஒரு ஸ்பேஸ் கொடுங்க. அது வரைக்கும் அவங்கள ஃப்ரீயாக விடுங்க, அவங்க மேலே அதிகமான ஸ்ட்ரெஸ் போடாதீங்க. ஷியோராக எந்த பிரச்சனையும் இல்லைன்னா அந்த ஒன் இயரில் கன்சீவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. Thank you.